தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலானது வெளியாகிறது. மாவட்ட வாரியாக வெளியாகி வந்த நிலையில் தொகுதி வாரியாகவும் வெளியாக இருக்கிறது. இந்த சூழலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் ஏற்கனவே இரண்டு லட்சத்து தொண்ணூறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து மூன்று வாக்காளர்கள் இருந்த நிலையில் தற்பொழுது ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து எண்ணூற்றி பனிரெண்டு வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு பேர் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று இருக்கிறார்கள். தொகுதி வாரியான வாக்காளர் பட்டியலும் வெளியாகி இருக்கிறது. அதேபோல் உதயநிதி ஸ்டாலினின் தொகுதியான திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியில் எண்பத்து ஒன்பதாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஓரு பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். எண்பத்து ஒன்பதாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஓரு பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு பேர் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஏற்கனவே எஸ்ஐஆருக்கு முன்பு இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து எண்பத்தி ஏழு பேர் இருந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் தற்பொழுது ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஆறு பேர் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, விவரம்.
வணக்கம். சென்னையில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பதினான்கு பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் நீக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்காளர்களின் எண்ணிக்கை என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தொகுதி வாரியாக அந்த எண்ணிக்கை என்பது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆர் கே நகர் தொகுதியை பொறுத்தவரையில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு பதினாறு பேர் நீக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒரு பேர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இறந்தவர்கள், முகவரி மாற்றம் செய்தவர்கள், முகவரி மாற்றம் மற்றும் நிரந்தர முகவரியில் இருந்து குடிபெயர்ந்தவர்கள், இதர பிரிவினர் என பகுதி வாரியாக நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஆர் கே நகர் தொகுதியில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பேரும், பெரம்பூர் தொகுதியை பொறுத்தவரையில் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து பேரும், கொளத்தூர் தொகுதியை பொறுத்தவரையில் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டு பேரும், வில்லிவாக்கம் தொகுதியில் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேரும் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று திருவிக்கா நகர் தொகுதியில் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி மூன்று பேரும், எழும்பூர் தொகுதியில் எழுபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு பேரும், ராயபுரம் தொகுதியில் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பதினோரு பேரும், துறைமுகம் தொகுதியில் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு பேரும், சேப்பாக்கம் தொகுதியில் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஓரு பேரும், ஆயிரம் விளக்கு தொகுதியில் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓரு பேரும், நகர் தொகுதியில் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு பேரும், விருகம்பாக்கம் தொகுதியில் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு பேரும், சைதாப்பேட்டை தொகுதியில் எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு பேரும், தியாகராய நகர் தொகுதியில் தொண்ணூத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரும், மயிலாப்பூர் தொகுதியில் ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு பேரும், வேளச்சேரி தொகுதியில் அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒரு பேரும் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நான்கு தொகுதியில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பேர் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் தான் அதிகபட்சமான நீக்கம் என்பது நடைபெற்றிருக்கிறது. மொத்தமாக பதினான்கு லட்சத்திற்கும் அதிகமானோர் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் அதன்படி முப்பத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மேல் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் தொகுதி வாரியாக அந்த நீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த விவரங்கள் என்பதும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் பார்த்தோம் என்றால் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தமிழகம் முழுவதும் வரைவு வாக்காளர் பட்டியலை மாவட்ட தேர்தல் அதிகாரி வெளியிட்டார். குறிப்பாக இந்த சிறப்பு தீவிர திருத்த பணியை பொறுத்தவரையில் கடந்த நவம்பர் நான்காம் தேதி தொடங்கிய நிலையில் டிசம்பர் பதினான்காம் தேதியுடன் அந்த விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் என்பது நிறைவு பெற்றது. இந்த நிலையில்தான் வரைவு வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் மாவட்ட வாரியாக வரைவு வாக்காளர் பட்டியலை மாவட்ட தேர்தல் அதிகாரி வெளியிட்டிருந்தார். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தின் ஒட்டுமொத்த நிலவரத்தை பார்த்தோம் என்றால் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் ஒட்டுமொத்த நிலவரத்தையும் வெளியிட்டார். அதன்படி தமிழகம் முழுவதும் பார்த்தோம் என்றால் மொத்தமாக தொண்ணூத்தி ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தமிழகம் முழுவதும் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர் வாக்காளர்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீக்கப்பட்டவர்கள் விவரத்தை பொறுத்தவரையில் இடம்பெயர்ந்தோர் ஆறு ஆறு லட்ச அறுபத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஓரு பேரும், இறந்தவர்கள் விவரத்தை பொறுத்தவரையில் இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி இரண்டு பேரும், இரட்டை பதிவை பொறுத்தவரையில் முப்பத்தி மூன்று லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு பேரும் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் என்றால் தொண்ணூத்தி ஏழு லட்சத்திற்கும் அதிகமானோர் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இருந்த போதிலும் தகுதி இருக்கக்கூடிய வாக்காளர்கள் யாரும் விடுபடக்கூடாது என்ற அடிப்படையில் இன்று முதல் வரக்கூடிய ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை இதில் ஏதேனும் சந்தேகம் இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம் பெயர் இடம் பெயர் பெறாதவர்கள், அதே போன்று புதிதாக பெயர் சேர்த்து நீக்கல் செய்ய விரும்புகிறவர்கள், முகவரி மாற்றம் செய்ய விரும்புகிறவர்கள் இன்று முதல் வரக்கூடிய ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என தேர்தல் ஆணையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விண்ணப்பங்கள் பரிசீலனை மேற்கொண்டு இறுதி வாக்காளர் பட்டியலை பொறுத்தவரையில் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி வெளியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் மாவட்ட வாரியாக தேர்தல் அலுவலர் வெளியிட்டார். சென்னையை பொறுத்தவரையில் சென்னை மாநகராட்சி ஆணையரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான குமரகுருபரன் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டார். சென்னையை பொறுத்தவரை.